பேசு சம்சாரிக்கும் பேசு சம்சாரிக்கும் பேசு சம்சாரிக்கும் பேசினான் சம்சாரிச்சு பேசிக்கொண்டிருந்தான் சம்சாரிக்க ஆயிரணும் கொண்டிருந்தான் சம்சாரிக்க ஆயிரணும் பேசி விட்டார்கள் பேசி விட்டார்கள் சம்சாரிச்சுட்டு பேச முடிந்தது சம்சாரிக்கான் கழிஞ்சும் பேச முடிந்தது சம்சாரிக்கான் கழிஞ்சும் பேச முடியும் சம்சாரிக்கான் கழையும் பேச முடியும் சம்சாரிக்கான் கழியும் பேச முடியாது சம்சாரிக்கலாம் பேச முடியாது சம்சாரிக்கான் பிட்டில்லாம் பேசுவது உண்டு உண்டு பேசுவது உண்டு உண்டு பேசி இருக்கிறேன் சம்சாரிச்சிட்டு சம்சாரிச்சிட்டு உண்டு பேசணும் ிக்கணும் பேசணும் சம்சாரிக்கணும் சம்சாரிக்கணும் பேசுவேன் சம்சாரிக்கும் பேசுவேன் சம்சாரிக்கும் பேசி முடிந்து விட்டன சம்சாரிச்சு கழிஞ்சும் பேசி முடிந்து விட்டன சம்சாரிச்சு கழிஞ்சும் ஏதாவது பேசு எெங்கிலும் சம்சாரிக்கும் ஏதாவது பேசு எந்தெங்கிலும் சம்சாரிக்கும் ஒன்றும் பேசாதி ஒன்றும் சம்சாரிக்கண்டா ஒன்றும் பேசாதி ஒன்றும் சம்சாரிக்கண்டா என்னுடன் பேசுவாயா என்னோடு சம்சாரிக்குமோ என்னுடன் பேசுவாயா என்னோடு சம்சாரிக்குமோ பிறகு பேசுவியா பின்னே संसारिकुमो पेरागो पेसविया पिनने संसारिकुमो थैंक यू